கொஞ்ச நாள் முன்னாடியெல்லாம் சிவன், பார்வதி, பெருமாள், லக்ஷ்மிமா, விநாயகர், முருகர் அந்த மாதிரி சில கடவுள்கள், அப்புறம் அந்த கருப்புசாமி, இந்த முனியப்பசாமி, அந்த மாதிரி அவங்கவுங்க குல கடவுள்கள் தான் பெரிய அளவில் கும்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சாமியாக இவங்க கொண்டு வருவாங்க. திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரு சாய்பாபா அப்படியே ஃபேமஸாக இருப்பார், சாய்பாபா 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 சாய்பாபாம்பாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் பார்த்திங்கன்னா வாராகி அம்மன் வாராகி அம்மன் வாராகி அம்மன் எல்லாரும் வாராகி அம்மனை கும்பிடுவாங்க. கும்பிட்டோம், நான் கும்பிட வேண்டாம்னு சொல்லலை, தப்புன்னுலாம் சொல்லலை, ஒவ்வொரு நேரத்தில் அப்படி கும்பிட்றாங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து திடீர்னு புதுசாக இன்னைக்கு தான் முருகரை பார்க்குற மாதிரியும், முருகரோட அருளெல்லாம் இன்னைக்கு புதுசாக ஏதோ முருகர் கொடுக்குற மாதிரியும், முருகா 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 முருகான்னு எல்லாரும் முருகரை பற்றியே பேசுகிறாங்க. ஏன்னு எனக்கு தெரியல. முருகர் பழைய கடவுள் தான், எப்போலேருந்து நமக்கு அவரை தெரியும் தான், அவரோட அருள் பற்றி தெரியும் தான். அந்த காலத்துலேருந்தே காவடி எடுத்துகிட்டு இங்கேருந்து பழனிக்கு நடந்தே போவாங்க, எல்லாமே இருந்தது. ஆனால் ஏன் திடீர்னு இப்போ ஒரே முருகரோட ஒரு சோஷியல் மீடியாவில் ஓப்பன் பண்ணாலே முருகர் தான் வருவார். ஆனால் முருகர் எனக்கு அப்படி பண்ணார், முருகர் எனக்கு இப்படி பண்ணார், முருகா முருகா முருகான்னு அப்படி கும்பிடுறாங்க. சரி கும்பிடுங்கப்பா அப்படின்னு சொல்லி பார்த்தா அடுத்ததாக புதுசாக இப்போது குபேரர் அப்படின்னு சொல்லிட்டு குபேரரை கும்பிடுறாங்களாம். எங்கே பார்த்தாலும் குபேர வழிபாடு. காஞ்சிபுரத்தில் ராஜ குபேரர் அப்படின்னு சொல்லி ஒரு கோயில் இருக்குது. அங்கே கூடவே சிவனும் இருக்கார். இன்னொரு குபேரர், இன்னொரு பேரும் சொன்னாங்க, அந்த குபேரரும் இருக்கார். அந்த கோயிலுக்கு எனக்கு சொன்னாங்க, அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க மேடம், சூப்பராக இருக்குது, நாங்கள் போயிட்டு வந்தோம், அங்கே போயிட்டு வந்தாலே அது நடக்கும் இது நடக்கும், உங்களை எங்கேயோ கொண்டு போயிடுவார் குபேரர், ஓகேங்களா, அப்படியெல்லாம் எனக்கு சொன்னாங்க. அதே போல் நிறையா அது நான் இதுலேயும் பார்த்துட்டேன், இன்ஸ்டாகிராம் எடுத்தாலும் அதுதான் வருது, யூடியூப்லேயும் வருது. அப்படி ஒரு குபேரர் புராணம், ஒரு பீடம், ஒருத்தர் வந்து குபேரனுக்கு ஒரு கோயில் கட்டி அந்த குபேரர் வந்து உங்களுக்கு அது தருவார், உங்களுக்கு இது தருவார், அப்படி தருவார் அப்படின்னு சொல்கிறதையெல்லாம் நம்பி அங்கே போய் ஆயிரக்கணக்கில் பணத்தையெல்லாம் உண்டியலில் போட்டு வரதோ அந்த மாதிரி ஆட்களை வளர்த்தி விடாதீங்க. இன்றைக்கி குபேரர்னு சொல்லி ஒருத்தர் வருவார், நாளைக்கு வருண பகவானுக்கு கோயில் கட்டினேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வருவார். அவங்களுக்கெல்லாம் செய்ய வேண்டியது அவசியம் இல்லை. புதுசு புதுசாக அவங்க வாழ்கிறதுக்காக கோயில் கட்டி வசூல் பண்ணுறதையெல்லாம் தயவு செஞ்சு என்கரேஜ் பண்ணாதீங்க. அதெல்லாம் எதுவும் நமக்கு பயன் கொடுக்காது, உங்களுக்கு கொடுக்காது. நம்ம போய் வீட்டில் கும்பிடுங்க, வீட்டில் கடவுளை கும்பிடுங்க. எங்கேயாவது கோயில்களுக்கு போகிறது அப்படின்னு ஆசைப்பட்டு பழைய கோயில்கள்லாம் நிறைய இருக்குது இல்லைங்களா, அந்த கோயில்களுக்கெல்லாம் போங்க. இந்த அதுலெல்லாம் எதுவும் வந்துட போகிறதில்ல.